ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ தமிழில் பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, ஸோ ரேபிடோ ஃபுட் டெலிவரியில் ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ earn பண்ணலாம், எந்த டைம் ஓட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நேத்திக்கு நம்ம வாங்கின டிஜிடெக்கோட வயர்லெஸ் மைக்கில் தான் பேசுகிறோம். ஸோ ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க, ஓகேங்களா? ஓகே, ஸோ பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டினா ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூபா அப்படிங்கிறத கனெக்ட் பண்ணுவோம். ஸோ ஆனால் நம்ம ரேபிடோ ஃபுட் டெலிவரி பொறுத்த வரைக்கும் அதில் வர ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆர்டர்ஸ் தான், 30 ரூபா ஆர்டர் தான் அதிகமாக கொடுப்பாங்க, ஓகேங்களா, ரேபிடோ பொறுத்த வரைக்கும். ஸோ ஆனால் அதில் எப்படி 100 ரூபா எடுக்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு பிக் ஆர்டர், ஒரு ஸ்மால் ஆர்டர் எடுக்கீங்க வச்சுக்கோங்க, 30 ரூபாய்க்கு எடுக்கீங்க வச்சுக்கோங்களேன். ஒரு பிக் ஆர்டர் ஒரு 60 ரூபாய்க்கு எல்லாம் அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்படி இல்லை ஸ்மால் ஆர்டராகவே நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு 3 ஆர்டர் உங்களால் பார்க்குற மாதிரி இருக்கும். அட்லீஸ்ட் 100 ரூபாய்க்கு ஒரு 90 ரூபா இது பண்ணலாம், ஓகேங்களா? 3 ஆர்டர் கண்டிப்பாக பார்க்க விடுவாங்க. 30 30 ரூபா ஆர்டர் எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு அந்த மாதிரி ஃபுட் ரெடி வர்ற மாதிரி ஆர்டர் தான் கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ரெஸ்டாரண்டாக இருந்துச்சுன்னா நம்ம தப்பிச்சோம், மாற்றி கீத்தி எடுத்தோம் வச்சுக்கோங்கன்னா நம்ம மாட்டணும், வெயிட் டைம் ஆயிரும். ஸோ அதனால வந்து 100 ரூபா எடுக்கிற மாதிரி தான் பிளான், ஓகேங்களா? இதுதான் கனெக்ஷனு. நான் எப்படி எடுப்பேன் பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய ஆர்டர் அண்ட் ஒரு ரெண்டு சின்ன ஆர்டரால ஒரு ஆர்டர் எடுப்பேன். ஏன்னா வெயிட்டிங் டைம் பார்த்தீங்கன்னா 30 ஆர்டர் நிற்கும் போதுல ஒரு சில ஆர்டருக்கு வெயிட் டைம் அதிகமாக ஆனால் 20 நிமிஷம் ஆனால் கூட ஒரு 10 ரூபா ஆட் ஆகும் ஸ்விக்கியை பொறுத்த வரைக்கும், இந்த ரேபிடோவில். ஸோ அப்படின்னா என்ன ஆகும்னா நமக்கு வந்து 40 ரூபா வந்துடும். ப்ளஸ் அதில் ஒரு 60 ரூபா அந்த ஆர்டர் வந்துச்சுன்னா 100 ரூபா ஆயிரும். ஸோ அந்த 50 ரூபா வந்துச்சுன்னா ஒரு 10 ரூபா கம்மியாக இருக்கும். ஆனால் அடுத்த ஆர்டர் வந்து ஈவன் ஆயிரும். இந்த மாதிரி தான் நம்ம எடுப்போம். ஸோ எந்த டைம் ஓட்டலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சுக்கோங்க ரேபிடோ ஃபுட் டெலிவரி பொறுத்த வரைக்கும். So Monday to Friday வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் காலையில ஆர்டரே வராது உங்களுக்கு, ஓகேங்களா? மார்னிங் டைம் ஆர்டரே ஃபுட் ஆர்டரே அடிக்காது, பைக் டாக்ஸி தான் அடிக்கும். மதியம் 12 மணி ஆனதுக்கு அப்புறம் மட்டும்தான், மதியம் 12 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் ஆர்டர் அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்கள் எடுக்கலாம், சூஸ் பண்ணி நீங்கள் எடுக்கலாம். சூஸ் பண்ணினா மேமேல் அங்கே அடிக்க அடிக்க ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி ஆர்டர் எந்த கடையில வந்து அடிக்குது அப்படிங்கிறத காமிக்கும், அட்ரஸ் அண்ட் இது. ஸோ ரெஸ்டாரண்ட் பேர் பெருசாக காமிக்காது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் புதுசாக ஓட்டுறவங்களுக்கு, அதாவது ரெகுலராக ஓட்டுறவங்களுக்கு நல்லா தெரியும், புதுசாக ஓட்டுறவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. அதில் ரெஸ்டாரண்ட் பேர் காமிக்காது, ஒரு சில ரெஸ்டாரண்ட் மட்டும் தான் பேர் காமிக்கும், மீதி எல்லாமே அட்ரஸ் தான் காமிக்கும், ஓகேங்களா? Pickup and drop point address காமிக்கும், அதை பார்த்து நம்ம எடுத்துப்போம் ஆர்டர், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து நான் எடுத்து ஓட்டிட்டு இருக்க விதம் ரேபிடோ. அதாவது ரேபிடோவில் ஃபுட் டெலிவரி ஆர்டரு ஸ்விக்கியோட ஆர்டர் தான் அது அதிகமாக நம்ம வருது அதில். ஸோ வேற எதுவும் ஃபுட் ஆர்டரும் அதில் வராது. ஓஎன்டிசின்னு சொல்லுவாங்களா, அதர் எம்மாச்சும் ஒரு ரேராக வந்து ஜொமேட்டோட ஆர்டர்ஸ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேஜிக் பின் ஆர்டரு இந்த மாதிரி ஆர்டர்லாம் வரும். ஸோ மேஜிக் பின் ஆர்டர் வந்தவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஃபுட் ரெடியே காமிக்காது, அது ஒரு வித்தியாசமான ஆர்டரு, ஓகேங்களா? Swiggy order and Zomato order அந்த மாதிரி. ஸோ ஜொமேட்டோ ஆர்டர் வந்தால் கூட ஃபுட் ஐடி காட்டாது, ஒன்லி ஸ்விக்கி ஆர்டர் வந்தால் மட்டும்தான் நமக்கு ஃபுட் ஐடி காட்டும். ஓஎன்டிசி ஆர்டர் வந்தாலே ஃபுட் ஐடி காட்டாது, நம்ம தான் அப்படி ரெஸ்டாரண்ட்ல கேட்டு ஆர்டர் ஐடி சொல்லி கேட்டு வாங்கிக்கணும், ஓகேங்களா? ஓகே, ஸோ நீங்கள் ரேபிடோவில் ஃபுட் டெலிவரி எப்படி ஓட்டுறீங்க? 1 ஹவருக்கு 100 ரூபா வர மாதிரி ஓட்டுறீங்களா, இல்லை வந்து உங்களுக்கு ஈஸியான மாதிரி சின்ன சின்ன ஆர்டர் அந்த 30 ரூபா ஆர்டர் தான் அதிகமாக கொடுப்பாங்க, அந்த ஆர்டரை மட்டும் சூஸ் பண்ணி எடுக்கிறீங்களா அப்படிங்கிறத சொல்லுங்க. ஓகேங்களா? நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஓகேயா? ஸோ ரேபிடோவில் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இன்னும் நிறைய வந்து ரேபிடோவில் நம்ம கற்றுக்கலாம். அதோட எப்படி கஸ்டமர் சப்போர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி ஒரு வீடியோ பேசியிருப்பேன். இருந்தாலும் இப்போ அது வித்தியாசமாக இருக்குது. கஸ்டமர் சப்போர்ட் நம்ம எப்படி இது பண்ணிக்கலாம், ஹேண்டில் பண்ணலாம். இப்போ கஸ்டமர் வந்து ஃபோன் எடுக்கல, இல்லை ஃபோன் எடுக்கலல்ல, ட்ராப் லொக்கேஷன் வேற போட்டிருக்காங்க அப்படின்னா அது எப்படி நம்ம இது பண்ணணும், ஆர்டர் டெலிவரி மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த வீடியோவில் கிடையாது. ஸோ வர வர ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு தலைப்பில் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து ரேபிடோவை பற்றியான ஸோ எக்ஸைட்டிங் நியூஸ் எல்லாம் வந்து நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ வழக்கம் போல வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து அடுத்தடுத்து நாள் தொடர் இனி வர நாட்களில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ கண்டினியூஸாக ஒவ்வொரு நாளும் பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, பாய்.